ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க பார்த்துருந்தோம். அதில் நம்ம ஜிகே வந்து பார்த்தா டாபிக் வைஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம முகவரை வந்து பார்த்துட்டோம். ஸோ யூனிட் த்ரீல இந்தியன் பாலிட்டியில் நம்ம வந்து பிரேம்பல், அதாவது முகவரை வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்க. அடிப்படை உரிமைகள்ல இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணுல விதி பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரை அடிப்படை உரிமைகளை பற்றி குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ பகுதி மூணுல விதி பன்னெண்டுல இருந்து முப்பத்தைந்து வரை எதை குறிப்பிடுதுன்னா அடிப்படை உரிமைகளை பற்றி குறிப்பிடுது. ஏன்னா இதே கொஸ்டினா வந்து கேட்கலாம், எந்த பகுதியில இருக்குதுன்னு கேட்கலாம், எந்த விதியிலிருந்து எந்த விதி வரை குறிப்பிடுதுன்னு கேட்கலாம். விதி பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரை என்ன பண்ணுதுங்க, அடிப்படை உரிமைகளை பற்றி குறிப்பிடுது. இந்தியாவோட அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில இருந்து எடுத்தாளப்பட்டிருக்கு அப்படின்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கால இருந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, இந்த அடிப்படை உரிமை வந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, இந்த அடிப்படை உரிமைகள் வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா இந்தியாவோட ஒரு மகா சாசனம், இந்தியாவின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அழைக்கப்படுகிறது. இந்திய அரசமைப்பின் முக்கியமான பகுதி தான் அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா doctor B R Ambedkar. Okay, இது வந்து இந்திய அரசமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மிக முக்கியமான பகுதி எது அப்படின்னா இந்த அடிப்படை உரிமைகள் தான் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சோ ஆரம்பத்துல, அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆரம்பத்துல, ஏன்னா இந்திய மக்களால நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? சோ அப்படி நடைமுறைக்கு வந்தப்போ மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்தது அப்படின்னா ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் இருந்ததுங்க. ஆனா தற்போது எத்தனை தான் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு தான் இருக்கு. சோ என்ன ரீசன் அப்படின்னா விதி முப்பத்தொன்னின் கீழான சொத்துரிமை நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு முன்னூறு ஏழு சாதாரண உரிமையா வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ரைட் டு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு விதி முப்பத்தி ஒண்ணுல ஒரு சொத்துரிமை இருந்ததுங்க. அதை மொரார்ஜி தேசாய் அரசு என்ன பண்ணாங்க, நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அதை நீக்கிட்டு அதை வந்து ஒரு சாதாரண உரிமையா முந்நூறு ஏழை வச்சுட்டாங்க. அதனால ஒரு அடிப்படை உரிமை நீக்கப்பட்டதால இப்ப ஆறு தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப தொடக்கத்துல ஏழு இருந்தது, இப்ப ஆறு தான் இருக்கு. ஸோ அடிப்படை உரிமைகளை பற்றி பேசிக்கான தகவல்னா இது ரொம்ப முக்கியங்க. ஸோ இதுல இருந்து கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பாக்குறப்ப நம்ம பகுதி மூணுல விதி பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து அமெரிக்காவில இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. எந்த நாட்டுல இருந்து கேட்டாங்கன்னா அமெரிக்கால இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்தியாவோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவோட மேக்னா கார்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்த எது அழைக்கப்படுது அரசியலமைப்பில் அப்படின்னா அடிப்படை உரிமைகள் தான் அழைக்கப்படுது. இந்திய அரசியலமைப்பிலே மிக முக்கியமான பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த அரசியலமைப்பு தான், இந்த அடிப்படை உரிமைகள் தான், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் சொன்னவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. முதல்ல ஏழு இருந்தாலும் இப்ப ஆறு தான் இருக்கு. ஸோ ஃபார்ட்டி சிக்ஸ் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் மூலமாக மொரார்ஜி தேசாய் அரசு சொத்துரிமையை முந்நூறு ஏழு வச்சுட்டாங்க. அதனால ஒண்ணு குறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அடிப்படை உரிமைகளை பத்தி பாக்குறப்போ நம்ம சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, இந்த மாதிரி ஐந்து விதமான உரிமைகள் நம்ம வந்து தனித்தனியாக பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுதந்திர உரிமை. ஸோ இந்த பக்கத்துல இருந்து இது டென்த் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பேஜ் தான். இந்த பக்கத்துல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, விதி பதினாலுல இருந்து பதினெட்டு இதே தனியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. விதி பதினாலுல இருந்து பதினெட்டு வரையும். ஸோ சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடக்கூடிய விதிகள் எதுன்னு தனியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடக்கூடிய விதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு பதினாலுல இருந்து பிரிவு பதினெட்டு வரை. ஓகேங்களா? பதினாலுல இருந்து பதினெட்டு வரை. ஸோ பதினாலு என்ன சொல்லுது அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஓகேங்களா? விதி பதினாலு என்ன சொல்லுதுங்க? இப்ப சட்டத்தின் முன் அனைவரும் சமம்பா. நீ ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், நீ இதுவா இருக்கலாம், அது எதுவா வேணா, ஆனா சட்டத்தின் முன்னால் வந்துட்டுனா எல்லாருமே வந்து சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி பதினான்கு. விதி பதினைந்து என்ன சொல்லுது பாருங்க, மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். ஸோ என்ன சொல்லணும், ஒரே வழியில சொன்னா பாகுபடுத்து, நீ வந்து ஒருத்தர் வந்து ஜாதியாவோ இல்லை அவரோட இனத்தையோ அவரோட மதத்தையோ இல்லை அவரோட பாலினத்தையோ வைத்து என்ன பண்ணக்கூடாது, அவரை பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து விதி பதினைந்து. அடுத்து விதி பதினாறு என்ன சொல்லுது பாருங்க, பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். ஸோ எல்லாருக்குமே என்ன பண்ணணும், வேலை வாய்ப்புகளில் வந்து சமமான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றத வந்து பதினாறு. விதி பதினேழு என்ன சொல்லுதுங்க, தீண்டாமையை ஒழித்தல். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. விதி பதினேழு என்ன சொல்லுது, தீண்டாமையை ஒழித்தலை பற்றி சொல்லுது. விதி பதினெட்டு ராணுவ மற்றும் கல்விச்சார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே என்னதுங்க, சுதந்திர சாரி சமத்துவ உரிமையில வரக்கூடியது பதினாலுல இருந்து பதினெட்டு வரை. ஸோ பதினாலுனா அனைவரும் சமம், பதினஞ்சு அப்படின்னா பாகுபடுத்தக்கூடாது, பதினாறு அப்படின்னா வேலை வாய்ப்புகள்ல சம வாய்ப்பு அளிக்கணும், பதினேழு தீண்டாமை ஒழித்தல், பதினெட்டு வந்து ராணுவ மற்றும் கல்விச்சார் பட்டங்களை தவிர மீதி பட்டங்களை எல்லாம் பத்தி நீக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எதுங்க, சமத்துவத்துக்கான உரிமை. இப்ப நம்ம அடுத்து பார்த்தது சுதந்திரத்துக்கான உரிமை பார்த்தோம். இதுல வந்து பாருங்க, விதி பத்தொன்பதுல இருந்து விதி இருபத்தி ரெண்டு வரை எதை சொல்லுதுன்னா சுதந்திர உரிமையை பத்தி சொல்லுதுங்க. பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை இதை தனியா கேட்கலாம். பிரிவு பத்தொன்பது என்ன சொல்லுது பாருங்க, பத்தொன்பதுன்றது முழுக்க முழுக்க பேச்சுரிமையை பத்தி தாங்க சொல்லுது. ஸோ ஒருத்தர் வந்து கருத்தை தெரிவிக்கலாம், அவரோட உரிமைகளை வந்து மிக பேசலாம், ஸோ அமைதியான முறையில கூட்டம் கூட்டலாம், இதை பத்தி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா விதி பத்தொன்பது. அடுத்து விதி இருபது அப்படின்னா குற்றஞ்சாட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாக்கும் பெருமை. ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டிட்டாங்க அப்படின்னா அவர் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறத்துக்கான உரிமை பற்றி சொல்றதா வந்து இருபது. அடுத்து இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது பாருங்க, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. சோ தனிப்பட்ட பாதுகாப்பு வந்து இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஒண்ணுனா தனிப்பட்ட பாதுகாப்பு. அடுத்து இருபத்தி ஒண்ணு ஏ, இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா இது நம்ம எக்ஸாம் சைக்காலஜி மற்றும் நம்ம எக்ஸாம் ஓரியன்டான ஒரு கேள்வின்றதுனால பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏ இது வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஓகேங்களா? ஸோ தொடக்க கல்வி பெறக்கூடிய உரிமை பத்தி சொல்றதுதான் பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏ. ஏன்னா இதுல எதாவது தான் வருதுன்னா நம்மளுக்கு வந்து சுதந்திர உரிமையில தான் வந்து வருதுங்க பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏ.
ஸோ இது நம்மளுக்கு தெரியும். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டுல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இருபத்தொன்னு ஏ வந்து சேர்த்திருப்பாங்க. அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரிவு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது பாருங்க, கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான உரிமை. இதை பத்தி சொல்லக்கூடியதான் வந்து சுதந்திர உரிமை. ஸோ சுதந்திர உரிமைனா பிரிவு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரலும் சொல்லுதுங்க. பத்தொன்பதுனா பேச்சுரிமை, இருபதுனா வந்து தண்டனையில இருந்து பாதுகாப்பு உரிமை, இருபத்தி ஒண்ணுனா வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட பாதுகாப்பு, இருபத்தொன்னு ஏழுனா தொடக்க கல்வி பெறும் உரிமை, இருபத்தி ரெண்டுனா வந்து பார்த்தீங்கன்னா த தடுப்பு காவலில் வைக்கிறதுக்கு எதிரான உரிமை. ஓகேங்களா? இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து நம்மளுக்கு எங்கிருந்து வரணும் கேள்வினா இங்கிருந்து வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ பிரிவு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இது ரெண்டுமே நம்மளுக்கு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுன்றதுனால. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். ஸோ கொத்தடிமை முறை ஒழித்தலை பத்தி சொல்றதுதான் இருபத்தி மூணு. பிரிவு இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஓகேங்களா? இதுல உங்களுக்கு ஏற்கனவே ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். இருபத்தி குழந்தை தொழிலாளராக இருந்தால் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்வாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதோட ஒரு மணி நேரம் குறைவா வேலை செஞ்சா கொத்தடிமையை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இருபத்தி மூணு அப்படின்றது கொத்தடிமை ஒழித்தல், இருபத்தி நாலு அப்படின்றது குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல். இது வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இதே சமய சார்பு உரிமை அப்படின்னா இதுலயும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்லாம் இருக்குங்க. இருபத்தி ஐந்து, ஸோ இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு, இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரலும் எதை சொல்லுதுன்னா சமய சார்பற்ற உரிமையை பத்தி சொல்லுதுங்க. ஸோ இதுல இருபத்தி அஞ்சுல இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் எந்த மதத்தை வேணாலும் என்ன பண்ணலாம், பின்பற்றலாம், அதை பரப்புறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. பிரிவு இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா சம சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. ஸோ அந்த அவங்க சார்ந்த சமயங்களை வந்து நிர்வகிக்கிறதுக்கான உரிமையை பத்தி சொல்றதா வந்து இருபத்தி ஆறு. ஸோ முதல்ல பின்பற்றலாம், அப்புறம் வந்து நிர்வகிக்கலாம். அடுத்து இருபத்தி ஏழுனா வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. ஸோ எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றோம்னா நீங்க வரி செலுத்தி ஆகணுன்ற கட்டாயம் இல்லை, வரி செலுத்தாம இருக்கிறதுக்கு எதிரான உரிமை. ஓகேங்களா? எதிரான உரிமை அதான் ரொம்ப முக்கியம். அடுத்து இருபத்தி எட்டு, இது ரொம்ப முக்கியங்க. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏன்னா நம்ம ஓரியன்டா வந்து மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் ஆஹ் கூட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. ஸோ ஒரு மதம் சார்ந்த ஒரு வழிபாடு நடக்குது அப்படின்னா பள்ளியில அதுல கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான முழு உரிமை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குங்க. இது வந்து பிரிவு இருபத்தி எட்டு சொல்லுது. ஓகேங்களா? அப்ப சமய சார்பற்ற உரிமையை பத்தி சொல்லக்கூடியது பிரிவு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வரல. இருபத்தஞ்சு வந்து நீங்க எந்த மதத்தினாலும் பின்பற்றலாம், பரப்பலாம். இருபத்தி ஆறு வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கலாம். இருபத்தி ஏழு வந்து வரி செலுத்தாம இருக்கலாம். இருபத்தெட்டு நீங்க கலந்து கொள்ளாம இருக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமை பிரிவு இருபத்தொன்பது முப்பதும் இருபத்தொன்பது முப்பது எதை சொல்லுதுங்க? கல்வி மற்றும் கலாச்சார உரிமையை பத்தி சொல்லுது. இருபத்தி ஒன்பது சிறுபான்மையினரின் கலாச்சார பாதுகாப்பு. ஸோ சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கலாச்சார மொழி பாதுகாப்பை பத்தி சொல்லக்கூடியதான் இருபத்தி ஒன்பது. அடுத்து பிரிவு முப்பது சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்கள் மற்றும் நிர்வகிக்கும் உரிமை. அப்ப கல்வி மற்றும் கலாச்சார உரிமையில முழுக்க முழுக்க சிறுபான்மையரை பத்தி தான் வருது. இருபத்தி ஒன்பது அப்படின்றது சிறுபான்மையரோட கலாச்சார பாதுகாப்பு, முப்பது அப்படின்றது சிறுபான்மை சிறுபான்மையர் வந்து கல்வி நிறுவனங்களை அமைச்சு அதை நிர்வகிக்கிறதுக்கான உரிமையை பத்தி சொல்லுது. ஓகேங்களா?
ஸோ கண்டிப்பாக இதை தாண்டி கேள்வி வரதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. ஸோ இது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு வந்துட்டோம். அதே பாயிண்ட் இங்கே இருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து பிரிவு முப்பத்தொன்னு நீக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னிரெண்டில் முன்னூறு ஏயின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் முதல்ல ஏழா இருந்தது, இப்போ ஆறா மாறிச்சு. அந்த பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. அதனால இது கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்து இது பாருங்க, பிரிவு முப்பத்தி ரெண்டு தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். ஸோ நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறக்கூடிய ஒரு பிரிவு எதுனா முப்பத்தி ரெண்டு. யாருன்னா ஒருத்தருக்கு அடிப்படை உரிமை மே தவறிட்டு மீறப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த முப்பத்தி ரெண்டு மூலமா நீங்க என்ன பண்ண முடியும், ஸோ உயர் நீதிமன்றத்தை அணுகி நீங்க என்ன பண்ண முடியும், நீங்க வந்து உங்களோட இதை எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ நான் மறுபடியும் ஒரு டைம் வேகமாக ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ இந்திய அரசமைப்போட அடிப்படை உரிமைகள் வந்து பகுதி மூணுல ரெண்டு பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரலும் வச்சிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் அமெரிக்கால இருந்து எடுக்கப்பட்டிருக்குது. இந்திய அரசியலமைப்போட மகா சாசனம் அரசியலமைப்பு முக்கியமான பகுதின்னு சொன்னவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இது வந்து தொடக்கத்துல ஏழு இருந்தாலும் இப்போ ஆறு தான் இருக்கு. ஏன்னா நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பிரகாரம் முன்னூறு ஏழு சொத்துரிமை வச்சிட்டாங்க. ஸோ இதில் சமத்துவ உரிமை பார்த்தோம். பதினாலுல இருந்து பதினெட்டு வரலும் சமத்துவ உரிமை. பதினாலுனா அனைவரும் சமம். பதினஞ்சுனா வந்து நீங்க வந்து யாரையும் பாகுபடுத்தக்கூடாது. பதினாறுனா பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பு அளிக்கணும். பதினேழுனா தீண்டாமை ஒழித்தல். பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல்விசார் பட்டங்களை தவிர மீதி பட்டங்களை துரத்தல். ஸோ அடுத்து சுதந்திர உரிமை வந்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு, பத்தொன்பது பேச்சுரிமை, இருபது வந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, இருபத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சுதந்திரத்துக்கான உரிமை, இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வி பெறும் உரிமை, இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு காவல் சட்டத்துக்கான உரிமை. அடுத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமையில வரக்கூடியது. இது வந்து இருபத்தி மூணு கொத்தடிமை முறை உடைத்தலும், இருபத்தி நாலு வந்து குழந்தை தொழிலாளர் முறை ஒழித்தலும் வந்து சொல்லுதுங்க. அடுத்து இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வரும் சமய சார்பின் உரிமையை பத்தி சொல்லக்கூடியது. இருபத்தஞ்சு அப்படின்றது எந்த மதத்தினாலும் பின்பற்றலாம், பரப்பலாம். அது வந்து நீங்க ஆஹ் அது நிர்வகிக்கிறத பத்தி சொல்றது இருபத்தி ஆறு, வரி செலுத்தாம இருக்கிறது இருபத்தி ஏழு, ஆஹ் மதச்சார்பற்ற கூட்டங்களை கலந்துக்காம இருக்கிறத பத்தி சொல்றது இருபத்தி எட்டு. ஸோ அடுத்து கல்வி கலாச்சார உரிமை வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபத்தொன்பது முப்பது சொல்லுது. இருபத்தொன்பது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையோட கலாச்சார பாதுகாப்பு, முப்பது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையோட கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை பத்தி சொல்லுதுங்க. ஓகேங்களா? இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நாற்பத்தி நாலு சட்டத்திருத்தம் மூலமா முந்நூறு ஏழு வச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு மூலமா அடிப்படை உரிமை பாதிக்கப்படுறப்ப நீங்க நீதிமன்றத்தை வந்து அணுகலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பா இந்த இந்த இடத்துல இருந்து கேள்வி கேட்டாங்கன்னா இதை தாண்டி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.